என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
எழுச்சி தமிழரின் மறைந்த சிற்றன்னை செல்லம்மாள் அவர்களின் நினைவாக சென்னை அசோக் நகரில் உள்ள விசிக தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் சிற்றன்னை செல்லம்மாளின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 200 பேருக்கு மதிய உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு, தலைமை நிலைய செயலாளர் இளஞ்சேகுவேரா உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே வளையம்பட்டு கிராமத்தில் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முகாம் செயலாளர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் இளவரசு, ஒன்றிய துணை செயலாளர் புரட்சிமணி, மாவட்ட துணை அமைப்பாளர் செந்தில்குமார், ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் ரா. அருமைநாதன், முகாம் செயலாளர் வீரமாய கிருஷ்ணன், ராஜ்குமார், எஸ்.ஆர். முருகன், சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி திருவாரூர் மைய மாவட்டம் திருநெய்ப்பர் அடியக்கமங்கலம் முகாம் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் ஏற்பாட்டில் இனிப்புகள், தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது. திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய செயலாளர் பூபாலன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் என்.டி. எடிமுரசு, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சீமா மகேந்திரன், வீரகுமார், மாவட்ட அமைப்பாளர் ரா. பிரபாகரன், ஒன்றிய அமைப்பாளர் சுரேஷ் புரட்சிவளவன், மண்ணை கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் தாமரை செல்வன், விவசாய தொழிலாளர் அணி ஒன்றிய அமைப்பாளர் கருப்பையன், திருநெய்ப்பூர் ஊராட்சி முகாம் பொறுப்பாளர்கள் சிலம்பரசன், ஜீவானந்தன், சித்தார்த்தன், பிரதாப், மணிகண்டன் மற்றும் அடியக்கமங்கலம் முகாம் பொறுப்பாளர்கள் கீர்த்திவாசன், அப்துல் ஜலீல், சண்முகம், மணிமாறன், உசேன், பேட்டை தஞ்சாவூர் ராமச்சந்திரன், கீர்த்தி, சின்னா, ஞானசேகரன், thirumavalavan, பாபு, விஜய், குணசேகரன், அரவிந்த், வெற்றி வளவன், பிரவீன், விஸ்வா, மாதேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் தூத்துக்குடி சோட்டையன் தோப்பு பகுதியில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு வேஷ்டி சேலை, சில்வர் குடம் உள்ளிட்ட 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வழக்கறிஞர் சார்லஸ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மேலிட பொறுப்பாளர்கள் தமிழடியன், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை பொதுச் செயலாளர் விமல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆயக்காரன் புலம் கடைத்தெருவில் ஒன்றிய துணைச் செயலாளர் சங்கர், ஒன்றிய அமைப்பாளர் ஜெகத் ஸ்ரீனிவாசன் ஏற்பாட்டில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் செல்வராசு, தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இளந்தென்றல், நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் அருட்செல்வன், திருவாரூர் மாவட்ட செயலாளர்கள் தமிழ் ஓவியா, வெற்றி, ஒன்றிய செயலாளர்கள் ரவிச்சந்திரன், வேங்கை தமிழ், ஈழன் ரமணி, நாவேந்தன், சீம இளையராஜா, புரட்சி வளவன், பழனி, சாக்கி ஸ்டாலின் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி சென்னை தாம்பரத்தில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை பகா தலைமையில் பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு மற்றும் புடவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பொறியாளர் சாமுவேல் எபனேசர், கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளர் ஜெயந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேளாங்கண்ணி கோவிலுக்கு நடைபயணம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு கடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் நகர பொருளாளர் பிரபாகரன், மாவட்ட துணை அமைப்பாளர் thiruma கபிலன், கடலூர் நகர துணைச் செயலாளர் ஹிட்லர் கிருஷ்ணா ஆகியோர் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில் ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு உணவுகள் வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கடலூர் நகர செயலாளர் செங்கதிர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கீழ்ஈராலில் கட்சிக் கொடி ஏற்றி வைத்து மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தொண்டரணி வடக்கு மாவட்ட அமைப்பாளர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் அணி மாநில துணைச் செயலாளர் பெஞ்சமின் பிராங்க்லின் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் 50க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தொண்டரணி வடக்கு மாவட்ட அமைப்பாளர் செல்வகுமார் தலைமையில் வழக்கறிஞர் அணி மாநில துணைச் செயலாளர் பெஞ்சமின் பிராங்க்லின் முன்னிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் அணி செல்வம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மேனுவல் ராஜ், நகர துணை செயலாளர் பாண்டிவளவன், கீழஈரால் ஒன்றிய கவுன்சிலர் அன்புக்கரசி ராஜீவ்காந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே உள்ள மருத்த அள்ளி கிராமத்தில் கடத்தூர் ஒன்றிய செயலாளர் பாலையா தலைமையில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து எழுச்சி தமிழர் அவர்களது புகைப்படம் வைத்து தேர்பவனி வீதி உலா வந்தது. இந்த நிகழ்வின் போது மேலதாளம் வான வேடிக்கையுடன் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகே பவனி முடிவுற்ற பிறகு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கராஜ், பாண்டியன் பசுவராஜ், முன்னாள் முகாம் செயலாளர்கள் செந்தில்குமார், நெப்போலியன், ஜெகதீசன், மேகநாதன், அன்புமணி, சென்னப்பன், பாரத், சக்தி, மகேந்திரன், நித்யா, குப்பம்மாள், மூர்த்தி, ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் திருமுட்டம் ஒன்றியத்திற்குட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அவசர செயற்குழு கூட்டம் திருமுட்டத்தில் நடைபெற்றது. இதில் வரும் 29ஆம் தேதி காவனூரில் பள்ளி கட்டிடம் திறப்பு விழாவிற்கு வருகை தரும் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை வரவேற்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. ஒன்றிய செயலாளர் ரவி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நகர செயலாளர் குப்புசாமி, சிறப்பு அழைப்பாளர் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் சின்னையா சக்திவேல் சிவகுமார், ரஜினி வானமதேவி ராஜா, ஆனந்தமணி, பிரசாந்த், அம்பலவாணன், ராம்ஜி, மணல் கார்த்தி, ரகுதாஸ், மகளிர் விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் அமுதமொழி, பூசமணி, கவிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேனி கிழக்கு மாவட்டம் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட, மாநில, நகர ஒன்றிய, பேரூர் மற்றும் துணைநிலை மாவட்ட அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்தாய்வுக் கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுஷி தமிழ் பாண்டியன் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக், மாவட்ட துணைச் செயலாளர் செல்வராசு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதி முருகன், தேனி நகர செயலாளர் ஈஸ்வரன், தேனி ஒன்றிய செயலாளர் ராஜதுரை, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஆண்டவர், சிறப்பழைப்பாளர் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் ரா தமிழ்வாணன், மேனாள் கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகரத்தினம், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணைச் செயலாளர் தமிழன், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணைச் செயலாளர்கள் கனி மனோகரன், கோமதி, ஆனந்த்ராஜ், டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணைச் செயலாளர் கள்ளி பாஸ்கரன், மாவட்ட அமைப்பாளர்கள் தொல் தளபதி, மது, பவானி, முருகன், கள்ளி சேகுவாரா, பாலகிருஷ்ணன், சுஷி சதீஷ், ஆவடையம்மாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் முழுவதும் வைக்கப்பட்ட பேனர்கள் காவல்துறையினரால் அகற்றப்பட்ட நிலையில் அங்கு வேறு திரைப்பட கதாநாயகர் வைத்த டிஜிட்டல் பேனர் அகற்றாததை தட்டிக் கேட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி சுப்பராயன் மற்றும் அவரது மகன் சரணை கத்தி மற்றும் இரும்பு பைப்பில் கொண்டு கடுமையாக தாக்கப்பட்டு கடலூர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களை நேரில் சந்தித்து கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் ஆறுதல் தெரிவித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி வழங்கினார். இந்நிகழ்வில் சிவசக்தி குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் கௌசல்யா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி நாள் எங்களுடைய தலைவரின் பிறந்த நாளுக்காக அங்கே இருக்கக்கூடிய முகாம் பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் ஊர்கூட்டம் போட்டு விழாவை எப்படி கொண்டாடுவது என்று முடிவெடுத்து அங்கே தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாளுக்காக பேனர் வைத்துள்ளார்கள். அப்போது இளைஞர்கள் ஒன்று கூடி ஊர் பொதுவிலே நாம் எந்த நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் நம் ஊரில் பேனர் வைக்கக்கூடாது, நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் வழியில் பாடாற்றி வருகிற தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்தநாளை மட்டும்தான் நாம் கொண்டாட வேண்டும், வேறு நடிகர்களுக்கெல்லாம் நாம் துணை போகக்கூடாது என்று ஊர் கூடி இளைஞர்கள் முடிவெடுத்துள்ளார்கள். துரதிருஷ்டமாக எழுச்சி தமிழரின் தியாகத் தந்தையின் தியாகத் தலைவரின் சிற்றன்னை அம்மா செல்லம்மாள் இறந்து போனதால், உடல்நலக்குறைவால் இறந்து போனதால் அனைவரும் அன்றைக்கு அங்கனூர் புறப்படுவதற்காக நம்முடைய திமிராத்தம் இளைஞர்கள் சென்றிருக்கிறார்கள். அந்த நேரத்தை பயன்படுத்தி ஊர் பொதுவிலே போடப்பட்ட அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதை மதிக்காமல் ஒரு சில இளைஞர்கள் அங்கே ஒரு நடிகருக்கு பேனர் வைத்துள்ளார்கள். அதை தம்பி சரண்ராஜ் கேட்டதால் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆகஸ்ட் 17 ஆண்டாண்டு காலமாய் அடக்கப்பட்டு கிடந்த மக்களின் தலைவருக்காய் தம் வாழ்க்கையை தியாகம் செய்து இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் எந்த ஒரு தலைவரும் சாதிக்க முடியாததை தலித் தலைமையிலான தலித் தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இதுவரை அங்கீகாரம் வாங்கியது கிடையாது. ஆனால் எங்களுடைய கட்சி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எங்களுடைய தலைவர் தியாக தலைவர் இன்றைக்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று பானைச்சின்னத்தை வென்றிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் இன்றைக்கு எங்களுடைய தலைவரின் பிறந்த நாளை விடுதலை சிறுத்தைகள் எந்த முகாமிலும் மிக சிறப்பாக கொண்டாட முடியவில்லை. மிக சிறப்பாக கொண்டாட முடியவில்லை. மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. பேனர் வைத்த அன்று இரவே எடுக்க சொல்வது, பேனர் மிகவும் ஓடாடி உழைக்கிற மக்கள், கஷ்டப்படுகிற மக்கள், கொத்தனார் வேலை செய்கிற இளைஞர்கள் 10க்கு 40, 10க்கு 50, 10க்கு 20 என்று அவர்கள் உழைப்பினால் தம் தலைவரை கொண்டாட வேண்டும் என்று வைக்கின்ற பேனர்களை காவல்துறை அதிகாரிகள் அந்த பேனரில் ஊரில் போய் நின்று கொண்டு அந்த பேனரை கழட்டினால்தான் போவேன் என்று சொல்வதெல்லாம் மிக வருத்தமாக இருக்கிறது.
தேனி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடமலை மயிலை ஒன்றியத்தில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விழா, கட்சி அங்கீகார பெருவிழா மற்றும் மதசார்பின்மை மக்கள் பேரணி விளக்க முறை எடுத்துரைத்தல் என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் மாநில கட்சியாக அங்கீகாரம் அடைந்ததை பறைசாற்றும் விதமாக கடமலை மயிலை ஒன்றிய செயலாளர் வனராஜ், மாவட்ட செயலாளர் அரிமா ரஃபீக் அவர்களுக்கு பானை சின்னத்தை பரிசளித்தார். அதன் தொடர்ச்சியாக மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட எழுத்துப் பொருட்கள் பரிசளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் சுமார் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடமலை மயிலை ஒன்றிய செயலாளர் வனராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மேனாள் ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் தண்டீஸ்வரன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணைச் செயலாளர் தமிழன், கடமலை மயிலை ஒன்றிய துணை செயலாளர் வே. பரமசிவம், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் முத்துராமன், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் ஆண்டவர், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் குழந்தை ராஜ், மா. மாடசாமி, தங்கவேல், கருமலை முருகன், ஜெயச்சந்திரன், முருகன், மாலா மலைச்சாமி, சிவக்குமார், ஐயனார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விழா கடலூர் மாவட்டம் வடகூத்து கிராமத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் தாமரை செல்வன் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கினார். கவிமாறன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில், நெய்வேலி சட்டமன்ற தொகுதி செயலாளர் அதியமான், தணிகாச்சலம், காமராஜ், ஜோதிமணி, அறிவழகன், குமார், வேல்முருகன், சுஷீலா, அன்பு, தமிழ், செல்வகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் அடுத்த கம்பளிமேடு கிராமத்தைச் சேர்ந்த இளமதி, இந்திரா ஆகியோர் சிப்காட்டில் இயங்கி வரும் இந்தியன் பாஸ்பேட் லிமிடெட் கம்பெனியில் பணியின் போது உயிரிழந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வழக்கறிஞரும் கடலூர் துணை மேயருமான ப. தாமரை செல்வன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் இதுகுறித்த பேச்சுவார்த்தை கடலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடலூர் வட்டாட்சியர் மற்றும் கடலூர் காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் துணை மேயர் ப. தாமரை செல்வன் தலைமையில் இறந்து போன இந்திரா, இளமதி ஆகியோர் குடும்பத்திற்கு தலா 30 லட்சம் ரூபாய் பெற்றுத் தரப்பட்டது. மேலும் இந்த பேச்சுவார்த்தையில் குடும்பத்தில் தலா 2 பேருக்கு அந்நிறுவனத்தில் நிரந்தர பணியாளராக வேலையும் பெற்றுத்தரப்பட்டது. ஈமச் சடங்கிற்கு தலா 1 லட்சம் பணமும் பெற்றுத்தரப்பட்டது. இந்நிகழ்வில் கடலூர் மாநகர செயலாளர் மு. செந்தில், மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் தீசா திருமார்பன், கடலூர் மண்டல துணைச் செயலாளர் பரசு முருகையன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.